இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், முடிஞ்சா பதில் சொல்லுங்க பார்க்கலாம். சமீபத்தில் சென்னை நண்பர் ஒருத்தர் என்னை சந்திக்க வந்திருந்தார். வந்தபோது, கவிஞரே, உங்களுடைய முகநூலில் லண்டன் தமிழ் வானொலிக்கு நீங்கள் கொடுத்த நேர்காணல் கேட்டேன். அதில் வரதட்சணை கொடுமை பற்றி வட்டார வழக்கில் ஒரு கவிதை சொல்லிருப்பீங்கல்ல, ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இப்போ யாரும் வட்டார வழக்கில் எழுதுறது இல்லைல்ல, ஏன் நீங்களே எழுதி ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்னாரு. இல்லையே, நான் கூட இப்போ இரண்டு தினங்களுக்கு முன்னாடி ஒரு கவிதை எழுதினேன் அப்படின்னேன். அப்படியா, கவிதை காட்டுங்க அப்படின்னாரு. நான் கவிதை காட்டினேன், படிச்சும் காட்டினேன். சே, அந்த வட்டார வழக்கில் எழுதினாலே அதனுடைய சுவையே தனிதானே. ஆனாலும் இந்த கவிதையில் ஒரு சந்தேகம் இருக்குது. அது என்ன நாவல் பழமாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இழந்த மரம்னு சொல்லியிருக்கீங்க, எனக்கு புரியலையே அப்படின்னாரு. நான் என்ன உண்மையிலேயே புரியலையா அப்படின்னேன். ஆமான்னாரு. உடனே என்னுடைய ஊர் நண்பருக்கு ஒருத்தவங்க ஃபோன் அடித்து அந்த கவிதையை சொல்லிவிட்டு அந்த நாலு வரிக்கு விளக்கத்தை அவன்கிட்ட கேட்டேன். அவன் இதானே அப்படின்னு அந்த விளக்கத்தை ரொம்ப எளிமையாக சொல்லி முடித்தான். சொன்ன உடனே சென்னை நண்பர், ஓ, இதுக்குள்ளே இவ்வளோ விளக்கம் இருக்கா, உண்மையிலே சிறப்பு தான்யா, நல்லா யோசிச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னார். இப்போ அந்த கவிதை நான் சொல்கிறேன், அந்த விளக்கத்தை நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம கவிதைக்கு போயிடலாம். ஏ புள்ள ஓடாத, இதான் தலைப்பு. அடியே ஏ புள்ள, அடியே ஏ புள்ள அருகே வா புள்ள, அடியே ஏ புள்ள அருகே வா புள்ள, மீச மயிருக்குள்ள மேச்செருவா ஏதுமில்லை, களத்துமேட்டு காத்தையெல்லாம் கண்டபடி அணைக்க விட்ட, களத்துமேட்டு காத்தையெல்லாம் கண்டபடி அணைக்க விட்ட, கண்ணாலே தான் தொட்டேன் கடுப்பாகி ஏன் புட்ட, நாவல் பழமாட்டம் நாலு பேரு கண்ணில் பட்ட, நானும் நம்பி வந்தேன் ஏ புள்ள இழந்த மரமா மாறிப்புட்ட. இதுல நாவல் பழமாட்டம் நாலு பேரு கண்ணில் பட்ட, நானும் நம்பி வந்தேன் ஏ புள்ள இழந்த மரமா மாறிப்புட்ட. இந்த நாலு வரிக்கு தான் நீங்க விளக்கம் சொல்லணும். முடிஞ்சா சொல்லுங்க பார்க்கலாம்.